மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் மாதிரி மூர்த்தி சாகரன்னு திருமாவளவன் நினைக்கிறாரே. மூர்த்தி அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரிஜினல் பறையன், ஒரு பறையருக்கும் ஒரு பறச்சிக்கும் பிறந்த ஒரிஜினல் பறையன். காடு வெட்டி குரு. டேய் பொட்டை பொட்டை மாதிரி பேசாதடா, உனக்கு தைரியம் இருந்தா வந்து ஒத்தைக்கு ஒத்த நில்டா, கிளி ஜோசியம் பார்க்குறவன் நீடா அப்படின்னு கண்ணாமண்ணு உன்னுடைய அட்டகாசம் அடங்குகிற வரை, உன் முகத்திரை கிழிகிற வரை நீ நல்லவன் இல்லை, நீ இந்த சமூகத்துக்கு உண்மையானவன் இல்லை. உன்னை வைத்து ஒரு கூட்டம் பொறுக்கி திங்கிறதுக்கு ஒன்னா பயன்படுத்தலாம், மாமா வேலை பண்றதுக்கு ஒன்னா பயன்படுத்துறாங்கன்னு பல பேர் சொல்றான். ஒரு மூர்த்தி செத்தா ஆயிரம் மூர்த்தி உடனே இருப்பான். என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு ஒரு நாளைக்கு தான் பேச. அப்போ நீ அம்மா பெரிய அப்பா டக்கரு. ஏன்னா கமிஷனர்கிட்ட என்ன போறீங்க? உங்க முதல்வர்கள் கேட்டுதானே எம்எல்ஏ தாக்குதல் நடத்துறதா சொல்றீங்க. முதல்வர்கிட்ட போங்க. இன்னும் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பறையெல்லாம் இழிச்ச வாங்கிக்கிறானுங்க. இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. இந்த ஜனங்க வந்து ஐயோ ஐயோ அப்படி கம்முன்னு இருப்பாங்க. செருப்பை கட்டி திருப்பி அடிப்பாங்க. டேய் யாரை என்ன நினைக்கிற? பார்த்தல மீம்ஸ் எல்லாம் பாக்குறல எப்படி வருதுன்னு பாருங்க. அதால நான் இன்னமும் என் சகோதரர்கள் தான் நானும் அமைதியா இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சகோதரன் அது மயிராது அப்படின்னு சம்பவங்கள் நடந்தே இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், எங்க திருமாவளவனை வந்து விமர்சனம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன், இன்றைய வரை கவிதா என்கிற ஒரு பெண் ஒரு கை குழந்தையோட ஏறாத போலீஸ் படிக்கட்டு இல்லை, அதை பேசாத மற்றவர்கள் இல்லை. இந்த மூர்த்தி இன்றைய வரை ஒரே ஒரு நாள் அந்த கவிதாவை பத்தி பேசியிருப்பனா? இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றேன்னா, அவர் ரெண்டு மணிக்கு ஒரு வீட்டுக்கு வந்து தனியாக ஆட்டோவில் லுங்கி கட்டுன்னு வராரு. நான் நினைச்சா லுங்கி அவுக்க முடியாதா? அதெல்லாம் அவங்க பர்சனல். பலர் சொல்றாங்க இந்த மாதிரி நூறு பேர் சொல்லுவாங்க மூர்த்தி அப்படின்னு. நான் சொல்லணும் இல்லையோ, மூர்த்தியை கேட்டால் நூறு பேர் சொல்லுவாம்பா அப்படின்னாங்க. என்னைக்காவது ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லியிருப்பேனா? அப்போ நான் ஒரு கண்ணியத்தை இதில் மெயின்டைன் பண்றேன். அது அவங்கவுங்க இஷ்டம். அது பல்லு இருக்கிறோம் பகடா தங்கிறான், நமக்கு என்ன வாய்ப்புக்கு இருப்பேன் வரப்பத்தான்றான் அப்படின்னு நம்ம விட்டுறது. நம்ம ஒண்ணு ஏன் எங்கால ஒருத்தன் அப்படி இருக்கக்கூடாதா? ஏன் இவங்க திராவிட கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்படி இருக்கணுமா? ஏன் நாங்கெல்லாம் அது இல்லையா? என்ன ஒரு ஊனம் ஊனமா? ஏன் அவரே சொல்லியா? ஏன் என்னால் ஒரு திருப்திப்படுத்த முடியாதா? அதை பண்ண முடியாதா? இதை பண்ண முடியாதா? நான் ஊசி போட்டுக்கொண்டு அடக்கி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னார் இல்ல. ஏன்னா உங்களுக்கு நீங்க திராவிட கட்சியிலேருந்து நீங்க பாஞ்சா பெருமை. அதனால நான் அதெல்லாம் பேசுறது இல்லை சார். என்னோட விமர்சனம்ங்கிறது நான் திரும்ப திரும்ப I am very clear that இந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் எங்க சப்ளான் எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்திலிருந்து நாலு வருடங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. ஏன் கேட்கலன்னு கேட்கறேன். இதையெல்லாம் திருமாவளவன் கேட்டார்னா நான் அவருடைய கட்சியில சேர்றதுக்கு தயார். அவர் சேர்த்துக்கிறாரோ இல்லையோ, நான் சேர்றதுக்கு அப்பீல் தர தயார். நீ எதுவுமே பேச மாட்டேற. நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எதை பத்தி நீ பேச மாட்டேற? பறையரை வைத்து சீட் ஷேரிங் பண்ணி அந்த சீட்டை அந்த டிமாண்ட் பண்ணி சீட்டை வாங்கி யாராருக்கோ கொடுக்குற, ஒரே ஒரு பறையன் கொடுக்குற, மிச்சம் எல்லாருமே வேற ஆளா இருக்கிறான். அந்த ஆதங்கத்துல தான் நான் வந்து அவர் மீதான விமர்சனங்களை வைக்கிறேனே தவிர வேற எதுவும் இல்லை. நான் வைக்கல அரசியலாக வைக்கிற விமர்சனங்களுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அதால அவர் வந்து என்னை வந்து கொலை செய்வதற்கு இப்போ இல்லை, சார் இன்றைக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் சார். அப்போ நான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன்னா, நான் இந்த காசை வாங்கி கொண்டு இந்த எம்எல்ஏ சீட்டை வாங்கி கொண்டு நிற்கிறத விட நான் கூட்டி கொடுக்குற வேலை செய்யலாண்ணா, அந்த காசு எனக்கு தேவையில்லை, அந்த சீட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதில் தான் அந்த அப்பண்ணே எம்எல்ஏ மெல்ட் ஆனாரு. ச்சே, சின்ன பையனாகிறான் இப்படி பேசுகிறானே அப்படின்னு எப்போ பார்த்தாலும் என்னை வந்து அடிக்கடி ஏர்போர்ட் போவார்ல, என்னை பார்த்தா எனக்குன்னு என்னம்மா எப்படிமா இருக்கு, நான் இல்லைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வர வைப்பாங்க. உன்னை பார்த்தா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குப்பா, ஒரு தெம்பு இருக்குப்பா, அப்படிதான்ப்பா இருக்கணும். அவங்க அவங்க சமூகத்துக்கு நீ இப்படி கரெக்டாக இருக்க தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, நாம ஏன் அவர்கிட்ட போய் நிற்க போகிறோம்? அந்த மாதிரியான உறவு அது. அப்பேற்பட்ட நபர் தான் சார் இவர். இவர் என்னைய கொல்றதுக்கு கூலிப்படை வைக்கிறது. நான் ரெண்டு முறை டிஜிபி கிட்ட ஆதாரத்தோடு புகார் கொடுத்துருக்கேன். டிஜிபி என்ன சொல்லணும்? வெளிப்படையாக சொல்லணும். டிஜிபி என்ன சொல்லணும்? இல்லை டிஜிபி விடுங்க, சரி விசாரணை பண்ணுறேன், அது இது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதான் விசாரணை பண்ணணும்ல. ரெண்டா அடுத்து இந்த அந்த போலீஸ் இந்த போலீஸ்னா இருக்குல்ல, காவல்துறை சார் ஒரு நிலைமை மோசமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க.
நான் பார்க்க முடியுது சார். அந்த வீடியோவில் கூட வந்து ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு, ஏதாவது பண்ணுவார்னு பார்த்தா ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாரு சார். அவ்வளோ கேமரா பின்னாடி வச்சு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க
இதெல்லாம் திராவிட மாடல் போலீஸ். இது போலீஸ் இல்லை. ஏன்னா ஈபி ஷாப்பை அரசுக்கு எதிராக இருக்கிறவன் இல்லை அந்த சமூக நலன் கருதி ஏங்க என்னங்க இந்த எங்கள் சமூகத்தை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறவன் அவன் மேலே வீரத்தை காட்டுவாங்க.
தூய்மை பணியாளர்கள்.
தூய்மை பணியாளர் பெருக்கிறவங்ககிட்ட போய் கையில் தொடப்ப வச்சுங்கிறவங்ககிட்ட லத்தியை நீட்டுவாங்க. தொடப்பம் திருப்பினா என்ன நடக்குன்னு தெரியணும் அரசாங்கத்துக்கு, காட்டுவாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. நான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன் சார், இது அரசுக்கும் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சே நடத்தப்படுகிற தாக்குதல். மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் மாதிரி மூர்த்தி சாகரன்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. மூர்த்தி அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரிஜினல் பறையன், ஒரு பறையருக்கும் ஒரு பறச்சிக்கும் பிறந்த ஒரிஜினல் பறையன். சின்ன வயசுலேருந்தே சாதி அட்ராசிட்டியை அனுபவித்து உணர்ந்து வளர்ந்து உனக்கு தெரியும் நாங்கள் என்ன வேலை செய்வோம் அப்படின்னு உனக்கு தெரியும். அதால் சும்மா இந்த இந்த கூலிப்படை வைக்கிறது, ஆம்ஸ்ட்ராங் மாதிரி பண்ணிடலாம் இல்லைன்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு மூர்த்தி செத்தா ஆயிரம் மூர்த்தி உடனே இருப்பான். ஒரு காலத்தில் திருமாவளவனின் அரசியல் செயல்பாடை நான் மட்டுமே விமர்சனம் செய்வேன். என் கட்சிக்காரன் எவனை விமர்சனம் பண்ண கூட விட மாட்டேன். ஏய், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை நான் பேசிக்கிறேன். ஆனால் மற்ற சமூகத்தில் பல பேர் திருமாவளவனை கண்டம் பண்ணி பேசுவான். நான் பல பேர்கிட்ட பேசியிருக்கேன். கொஞ்சம் பேசும்போது நாகரிகமாக பேசுவேன். எஸ்சிக்கின் தலைவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் இயக்கம்னு சொல்லி வெளியே வந்திருக்காரு. அவர் அப்பேற்பட்ட ஆள் இல்லை, சொல்லி வெளியே வந்திருக்காருல்ல. நீங்கள் இதை பேசுகிற போது அப்போ இந்த ஜாதியில் இருக்கிறவங்களாம் எப்படி வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் பொது வெளியில் வருங்க. ஒரு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, ஒரு நாகரிகமான விமர்சனம் பண்ணுங்களேன். நான் பல பேரை மிரட்டி இருக்கிறேன். யாருக்காக? திருமாவளவனுக்காக. அதே வேளையில் திருமாவளவனை விமர்சனம் பண்ணி பேசிக்கொண்டேன், திருமாவளவன் அரசியலை விமர்சனம் பண்ணி பேசிக்கொண்டே திருமாவளவனை தரம் தாழ்ந்து பேசுகிறேன் நான் மிரட்டி இருக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், இப்போ இப்போ இது தாக்குதல் ஒரு ரெண்டு மூணு பேரெல்லாம் இவனுங்க அடிச்சிருக்கானுல்ல, இப்போ தானே ரியாக்ஷன் ஆயிருக்குது.
அடிச்சிருக்கானுல்ல காடு வெட்டி குரு, டேய் பொட்டை பொட்டை மாதிரி பேசாதடா, உனக்கு தைரியம் இருந்தால் வந்து ஒத்தைக்கு ஒத்து நில்டா, கிளி ஜோசியம் பார்க்குறவன் நீடா அப்படின்னு கண்ணாமண்ணு. இது நான் கொஞ்சம் சென்சார் பண்ணி சொல்கிறேன். டேய் ஒரே ஒருத்தன் காடு வெட்டி குரு மீது ஒரு புகார் கொடுத்தீங்களாடா? இல்லை ஒரு கண்டிச்சு வீடியோ போட்டிங்களாடா? ஆ சரிடா, புகார் கூட கொடுக்குறாடா, புகார் கொடுத்தா உன் பேர்லாம் தெரிஞ்சிடா. ஒரு மொட்டை கடுதாசி, அட மொட்டை பயலுவலா, ஒரு மொட்டை கடுதாசி போடுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருந்ததா? அப்போ இந்த சமூகத்துலன்னா நம்மள மாதிரி எல்லாம் பொட்டையா இருப்பான், ஏறி இல்லைன்னு பார்க்குறீங்களா? நடக்கவே நடக்காது. மூர்த்தியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாக பிறந்தவங்கள, நாங்கள்லாம் செத்துருந்தா எப்பயோ செத்துருக்கணும். அதால் திருந்திக்கோ. நீ என்ன கூலிப்பட்டி தானே வைக்கிற? ஆ பேசுவோம்னா ஊர் முழுக்க ஆளுக்குதுன்றியா? பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். இறுதி மூச்சு நிற்கிற வரை இல்லை, உன்னுடைய அட்டகாசம் அடங்குகிற வரை, உன் முகத்திரை கிழிகிற வரை. நீ நல்லவன் இல்லை, நீ இந்த சமூகத்துக்கு உண்மையானவன் இல்லை. உன்னை வைத்து ஒரு கூட்டம் பொறுக்கி திங்கிறதுக்கு ஒன்னா பயன்படுத்தலாம், மாமா வேலை பண்றதுக்கு ஒன்னா பயன்படுத்துறாங்கன்னு பல பேர் சொல்றான். நான் சொல்லல சாமி, பல பேர் சொல்றாங்க. அதுக்கு ஒன்னா பயன்படலாமே தவிர இந்த சமூகத்திற்கு இதுக்கு முன்னாடியும் பயன் இல்லை, இதுக்கு பின்னாடியும் உன்னால் பயன் இல்லை. உன் முகத்திரையை கிழிப்பது, உன்னை அம்பலப்படுத்துவது, நீ இந்த சாதிக்கு எதிரானவன், இந்த சமூகத்துக்கு எதிரானவன், சாதியன் என்று பெயரால் பறையனுக்கு எதிரானவன், தமிழன் என்ற பெயரால் நீ தமிழருக்கு எதிரானவன், நீ ராஜபக்சேவினால் அப்படி நிரூபிக்கிறது தான் இந்த மூர்த்தியோட முழு நேர வேலை. என்ன புடுங்குறீங்களா புடுங்க சார். இது இது எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். இது பாருங்க, எந்த சிராய்ப்பும் இல்லாம நான் இருக்கிறேன். ம் நான் உண்மை சார், நான் நேர்மை, நான் தைரியம், நான் பறையன், அப்படிதான் இருப்பேன். உன்ன மாதிரி பலாப்பற்ற இல்லை, நான் பலாப்பற்ற இல்லை பயந்து ஒதுங்கிறதுக்கு. பாத்துருவோம், சண்டை தானே, கொல்ல தானே போற, முடிஞ்சா ட்ரை பண்ணு பண்ணு பார்ப்போம். என்ன என்ன முரண்பாடு? ஏ மூர்த்தி, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு ஒரு நாளைக்கு தான் பேச. அப்போ நீ அம்மா பெரிய அப்பா டக்கரு, நாங்க ஒன்றும் இல்லை, பார்த்துருமே பார்த்துருவோம்.